Hi friends, welcome to trending topics. பார்க்க போனால் மீண்டும் வாழை திரைப்படம் வந்து பார்த்தா புக்கிங் வந்து சூப்பராக போயிட்டு ஹவுஸ்ஃபுல்லாக போயிட்டு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தா மாரி செல்வராஜ் சார் வந்து ஒரு போஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. ஸோ ஆக்சுவலாக வந்து பார்த்தா கோட் திரைப்படத்தை ரீப்ளேஸ் பண்ணுற விதமாக வந்து பார்த்தா வாழை திரைப்படம் வந்து பார்த்தா எல்லா ஸ்க்ரீன்லையும் ஓடிட்டு இருக்கு. இப்போ வந்து ஸ்க்ரீன் அதிகப்படுத்தியிருக்காங்க. முன்னாடி வாழை திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா கோட் திரைப்படம் வருது அப்படின்னு சொன்னோன்னே வாழை திரைப்படத்தோட ஸ்க்ரீன் வந்து கம்மி பண்ணிட்டாங்க. ஆனால் இப்போ திரும்பியும் வாழை திரைப்படத்தோட ஸ்க்ரீன் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ தனுஷ் நான் சொன்ன வார்த்தை தான். ஸோ வாழை திரைப்படத்தை வந்து பார்த்தா தனுஷனை வந்து புகழ்ந்து பேசியிருப்பார். லைக் இந்த படம் சூப்பராக இருக்கும், இந்த படம் உங்களுக்கு வந்து பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் ஃபிலிமாக இருக்கும், இந்த படம் இந்த படைப்பு வந்து கன்ஃபார்மாக உங்களை எங்கேயோ கொண்டு போக போகுது மாரி செல்வராஜ் சார் அப்படின்னு மாதிரி சொல்லியிருப்பாரு. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வாழை திரைப்படம் எப்படி கொட்டுக்காளி நக்கிட்டு போக வச்சுச்சோ அதே மாதிரி வந்து பார்த்தா கோட் திரைப்படத்தை வந்து பார்த்தா ரீப்ளேஸ் பண்ணுற விதமாக வாழை திரைப்படம் போயிட்டு இருக்கு. கோட் திரைப்படத்தில் வந்து பார்த்தா சிவகார்த்திகேயன் கேமியோ பண்ணியிருப்பார்ல, ஸோ அந்த டாய்லெட் கேமியோ வந்து பண்ணியிருப்பாரு. ஸோ அதுக்கு வந்து தலை ரசிகர் சொல்லியிருப்பாங்க, நீ என்னடா பெரிய ரோலெக்ஸ் ஆடா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சார் சொல்லியிருப்பாரு, ஹோல்டு my கன் சிவா அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ கோலிவோட வந்து பார்த்தா சிவா கையில் தான் ஒப்படைச்சிட்டு இவர் வந்து அரசியல் போகிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தா விஜய் சார் பண்ணியிருப்பார். அந்த அந்த ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அதை பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, ஓகே கோலிவுட் இதுக்கப்புறம் விஜய் சாருக்கு அப்புறம் சிவகார்த்திகேயன் தான் வந்து அந்த பொறுப்பை வந்து க்ரௌனை வந்து அந்த கிரீடத்தை வந்து வாங்கிக்கிறாரு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக மீம்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அது தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா தலை ஃபேன்ஸாக இருக்கட்டும் சரி, நம்ம தனுஷ் ரசிகர்களாக இருக்கட்டும் சரி, போட்டு பொழந்துட்டு இருக்காங்க. ஸோ பண்ணது கேமியோ, அது டாய்லெட்டில் பண்ணியிருக்காப்புல. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா இது என்ன படம், ஒரு கேரக்டரும் செட் ஆகலையே, ஒரு ஒரு கேரக்டரும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, டிஏஜிங் செட் ஆகல, அரைச்சமாவது அரைச்சிருக்காங்க சொல்லிட்டு ஏகப்பட்ட நெகட்டிவ் ரிவ்யூஸ் இருக்குது. ஸோ அதனாலே படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹைப் வந்து டே ஒனுக்கு அப்புறமே டே ஒன்லேயே கம்மியாயிருச்சு. ஸோ இப்போ வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா டே ஒனில் வேர்ல்டு வைட் வேர்ல்டு வைடில் மட்டும் கிட்டத்தட்ட எழுபத்தி ஆறு கோடிக்கு மேலே வசூல் பண்ணப்பட்டிருக்கு. அதே மாதிரி தமிழ்நாட்டில் மட்டும் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு கோடிக்கு மேலே வசூல் பண்ணப்பட்டிருக்குன்ற தகவல் வெளியாக இருக்குது. தனுஷ் நான் சொன்ன வார்த்தை எண்ணம் போல் வாழ்க்கை. ஸோ அதே மாதிரி தான் நடந்திருக்கு. இது வரைக்கும் அந்த ஃப்ளாப்பே சந்திக்காத நடிகர் வந்து சூரிய சாராக இருந்தார். பட் அவருக்கு வந்து ஃப்ளாப் கொடுத்து சிவகார்த்திகேயனோட ப்ரொடக்ஷன் வந்து நக்கிட்டு போயிடுச்சு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கேமியோ பண்ணாப்பில் டாய்லெட் கேமியோ, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படமும் நக்கிட்டு போயிடுச்சு. அதுதான் உண்மையான விஷயம். ஸோ ஆக்சுவலாக வந்து என்றைக்குமே கோட் திரைப்படம் விஜய் சார் படம் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து அவருக்கான ஒரு படமாக இருக்கும். பட் இந்த படம் வந்து அவருக்கான படமாக இல்லை, அதுதான் விஷயமா இருக்குது. கிளைமேக்ஸ் முதற்கொண்டு தலை ரசிகர் கொண்டாடுறாங்க அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களுக்கு அதை வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம இல்லை லைக் பண்ணுங்கள். மகிழ்ச்சி.